பசி என்னை படைத்தது, உணவு என்னை வளர்த்தது. பசி உணவு மகேந்திரன். பசி எடுத்ததா மகிழ்ச்சியாக உணவு சாப்பிடுங்க. அப்பா அம்மா வீட்டிலே வச்சுன்னு பத்திரமாக பார்த்துக்கொள்ளுங்கள். ஆதி தாய் தந்தை இரவு பகல் துணையோடு நிகழ்ச்சியை துவங்குகின்றேன். சரி, இப்போ இவ்வளோ நாளாக பார்த்தோம்னா ஷார்ட் வீடியோ விட்டுன்னு வந்தேன். இப்போது படைப்பின் ரகசியங்களை பற்றி என்னுடைய உடல் என்ன உள்வாங்குச்சோ அதை விளக்குக்கிறேன். அதுக்கு வந்து ஷார்ட் வீடியோவில் வந்து பேச முடியாது. அதனால் வந்து ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கூட போவோம். விருப்பப்படுறவங்க வந்து இதை வந்து நீங்கள் பாருங்கள். இது என்னுடைய உணர்வு. அதான் சொல்கிறேனே, முன்னாடிலாம் போய் சொல்லியிருந்தேன் என்னென்னு, பிரபஞ்சம் இதுக்காக என்னை படைக்கப்பட்டது அப்படியெல்லாம் யாருமே படைக்கலைங்க. அது ஒருத்தரை ஒசியாகவும், புரியுதுங்களா, ஒருத்தரை தாழ்வாகவும் இதெல்லாம் ப அப்படிலாம் பிரபஞ்சகம் வந்து படைக்கலை. முதல்ல அதை புரிஞ்சுங்க, புரியுதுங்களா. மனிதன் ஏமாறுகிறவர்களும் ஏமாத்துறவங்க கண்டிப்பாக வளருவார்கள், அது தவறு கிடையாது. அதுக்கு காரணம் உங்களுடைய குறைபாடு. இப்போ உலகத்தில் என்னை யார் வந்தாலும் ஏமாற்ற முடியாது. யார் வந்தாலும் நீ கிளம்புன்னு நான். ஏன் அப்படின்னா நான் உண்மையை நம்புகின்றவன். பசியும் உணவுமே ஆதிநிலை. பசி உணவுகிட்ட வந்துட்டிங்கன்னா எல்லாமே நீங்கள் வந்து புரிஞ்சிக்கலாம், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் நீங்கள் சிம்பிளாக விரும்ப மாட்டீங்களே, நீங்களே வெத்தலை பாக்கு வச்சு அழைப்பீங்க, எனக்கு வா, எனக்கு பிரச்சனையே வா, எனக்கு பிரச்சனையே வா, நான் இந்த மார்க்கத்தை எடுப்பேன், அந்த மார்க்கத்தை எடுப்பேன். எந்த மார்க்கம் எடுத்தாலும் சரி, இருக்கிறதுலே பெரிய மார்க்கம் பசியும் உணவும் தான். பல எல்லா நிகழ்ச்சிகளையும் பார்க்குறேன், எல்லாமே சொன்னாங்க. அப்போ இதுவெல்லாம் மற்றவங்களுக்கும் எனக்கு இருக்கிற வித்தியாசம் என்ன அப்படின்னா, எதை கொண்டு வந்து நீங்கள் கொடுத்தாலும் சரி ரெண்டாக விளக்கிடுவேன், சிம்பிளாக ஆக்கிடுவேன். நீங்கள் பாட்டுன்னு அப்படியே பெரிய ப்ரோக்ராம் மாதிரி நான் ரொம்ப இதை அடைஞ்சிட்டேன் அதை அடைஞ்சிட்டேன் இப்படிலாம் மனுஷக்குள்ள ஓடும். இதை என்கிட்ட வர சொல்ல பார்க்கலாம், யாருன்னா ஒருத்தர்கிட்ட வர முடியாது, புரியுதுங்களா. கிட்ட வந்தால் சிம்பிளாக ஆக்கிடுவேன், சாமி நீ கிளம்பு, புரியுதுங்களா. பசி எத்துதுன்னு வச்சிங்களா, நீ சொன்ன கடவுளே விட்டு நீ ஓடிடுவ, புரியுதுங்களா. அதனால தான் அது எப்போ மனிதன் அதை விட்டு விலகிறாங்களோ அது இரண்டாம் நிலைன்னு சொல்லி கொடுப்பேன். இப்போ பசியும் உணவும் விலக முடியல இல்லை உங்களால், புரியுதுங்களா. நீங்கள் எந்த கடவுளை ஒன்றாலும் பேசுங்க, எதை ஒன்றாலும் நீங்கள் செய்யுங்களேன், எந்த ஆசிரமத்துக்கு ஒன்றாலும் போங்களேன், பசி உணவு இல்லாமல் நீங்கள் வாழ்ந்து காட்டுங்களேன்னு ஒரு வார்த்தை நான் சொல்கிறேன். மொத்த பேர் இன்றைக்கி முடியல இல்லை வரல இல்லை, ஒரு ஒரு கோடி பேர் வாங்க, நான் ஆறு மாதம் சாப்பிடாத இந்த வாழ்ந்துட்டேங்க ஐயா அப்படி அப்படின்னு வாங்க.
வரீங்களா? வரல இல்லை. அப்போது முதன்மை கடவுளுக்கு கட்டுப்பட்டு தானே வாழ்ந்துங்கிறீங்க, மேரில் இல்லை நீங்கள். அதில் நான் என்ன சொல்லியிருக்கேன், இது கொஞ்சம் வீடியோ பெருசாக இருக்கும், புரியுங்களா? கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திக்கிறவங்க, ஐயா நாங்கள் ரொம்ப பெரிய வீடியோவில் பார்க்க மாட்டீங்க, பாருங்க சின்ன வீடியோ பாருங்க, சின்ன வீடியோவும் போடுறோம், புரியுதுங்களா? ஏங்க இதை நான் போடுறதே எதுக்கு தெரியுமா? நான் சிரிக்குதுங்க. என் வீடியோ ஒரு நாளைக்கு அஞ்சு முறை பத்து முறை பார்ப்பேன், பிபி குறைஞ்சிடும், புரியுதுங்களா? இது மாதிரி சிரிச்சிங்கன்னு யாருன்னா வீடியோ விட்றாங்களா பாருங்களேன். நீங்களே குடும்பத்தில் சிரிக்கலைன்னு ஒரு இடத்துக்கு போகிறீங்க, அங்கே ஒன்றும் சீரியஸ் ஆகிடுறாங்க. ஆ பேசாத, சிரிக்காத, புரியுதா? உம்முன்னு நம்மக்கிட்ட அப்படி கிடையாது. ஏன் ஆசிரமத்துக்கு கூட வாங்க, காலையிலேருந்து சாயந்தரம் வரலாம், இன்னும் வேலை சரியாக முடியல, இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். அது வந்து முடிஞ்ச பிறகு ஆசிரமத்தில் எல்லா கிளாஸ் எடுப்பேன். காலையிலேருந்து சாயந்தரம் வரலாம் உங்களை சிரிக்க வைப்பேங்க. சிரிக்க வச்சு ஆழ்ந்த கருத்தை சொல்லுவோங்க, புரியுதுங்களா? முதல்ல அப்போது இது சிரிக்கிறதால நான் நல்லா இருக்கிறேன், முதல்ல நான் நல்லா இருக்கிறேன். அதை விட முக்கியமானது இன்னும் ஒன்று, நான் ஏமாறலைங்க யார்கிட்டையுமே. நான் ரெண்டு செயல் செய்கிறேன், நான் யாரையும் நான் ஏமாற்றலை, யார்கிட்டையும் நான் ஏமாறல. எவ்வளோ பெரிய அறிவாளி நான். ஏங்க உண்மையான அறிவாளியே நான் தாங்க, புரியுதுங்களா? ஆனால் ஏதோ என்கிட்ட ஒருத்தர் வந்து ஒருத்தர் வந்து பாடம் எடுக்க முடியாது, கிளம்புன்னுவான், புரியுதுங்களா? என்கிட்ட வந்தீங்கன்னா மம்டி கையில் கொடுத்துருவேன், அண்டா வெட்ட விட்ருவான், உழைக்க சொல்லிவிடுவேன். பசியும் உணவும் இல்லாமல் வாழ முடியல, அப்புறம் என்ன உன் உன் சப்ஜெக்டை பற்றி போய் அப்போ அப்போ குருநாதர்கள் சப்ஜெக்டே வேண்டாமா ஐயா அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். தேவை, புரியுங்களா? ஒரு சிலது நமக்கு தெரியாது, அதுக்கு அது இரண்டாம் நிலை. இப்போ நான் கிளாஸ் எடுக்கிறேன், இது முதல் நிலை நினச்சிங்கிறீங்களா? நான் எடுக்கிறது இரண்டாம் நிலை தான் எடுக்கிறேன், முதல் நிலையை எடுக்கவே முடியாது, புரியுதுங்களா? முதல் நிலை என்பது உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பிறரிடம் அறிந்தது எல்லாம் இரண்டாம் நிலை, பிறரிடம் அறியாமல் இருந்தது அனைத்தும் நீங்கள் உங்களுக்குள் சுயமாக உணர்ந்தது அனைத்தும் முதல் நிலைன்னு சொல்கிறேன். என்னை பெருமைப்படுத்திங்கன்னா பார்த்தீங்களா? புரியுதுங்களா? ஏதோ என் காலில் யாருன்னா விழுந்துருங்க பார்க்கலாம், நான் யார் காலையும் விழ மாட்டேன், என் காலையும் விழ விட மாட்டேன். ஏதாவது என்னை யாருன்னா குருன்னு சொல்லி கூப்பிட்ருங்க பார்க்கலாம், அடுத்த செகண்டே கட் பண்ணுறோம் நான் உங்களை, புரியுதுங்களா? கெட்ட வரும்போது நீங்கள் இந்த இந்த வீடியோ பார்க்குறவங்களே, ஏய் பசி உணவு மகேந்திரக்கிட்ட போகாத குரு குருங்களாம் சொல்லிடாத, புரியுதுங்களா? அதுக்கெல்லாம் மயங்குறவன் நான் கிடையாது. ஏன் இதுக்கெல்லாம் இந்த ஆசை, இந்த புகழ், இந்த குரு குருஸ்தானம், குரு பூஜை இதெல்லாம் நான் ஏன் விரும்பலை? உண்மையை அறிந்தவன் போய் எப்படிங்க இதெல்லாம் விரும்புவாங்க?
புரியுதுங்களா? உண்மையை அறிந்தவர்கள் வேற. நான் உண்மையை அறிந்தவன். அதனால் இதெல்லாம் நான் விரும்ப மாட்டேன். இதுக்கு மேலே பெரிய வீடியோவும் கொஞ்சம் கொஞ்சம் வரும். புரியுதுங்களா? அப்போது முதல் நிலை என்னென்னா, கடவுளே இந்த உலகத்தில் கடவுளை ரெண்டாக விளக்கின ஆள் ஒரே ஆள் நான் தாங்க. புரியுதுங்களா? உண்மை கடவுள், உங்களை படைத்த கடவுள் எது என்றால் பசியும் உணவும். பிரபஞ்சகமே பசியும் உணவும்னு சொல்லியிருக்கு. புரியுங்களா? அதுக்காக அதுக்கு முன்னுரிமை கொடுத்துட்டு ஒரு பயிற்சி, உடல் பயிற்சி செய்றீங்க, ஒரு மூச்சு பயிற்சி செய்றீங்க. புரியுங்களா? இதுக்கு வந்து இரண்டாவது வச்சுங்க, அதை நான் வேணான்னு சொல்ல மாட்டேன். ஆனால் படைப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்கோ. இதை தான் உங்களுக்கு வந்து நான் சொல்லி கொடுக்குறேங்க. எப்படி படைப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க, முதன்மையை கொடுங்க. பசி அனைத்தையும் சரி செய்யும். புரியுங்களா? பசியை இதுவரையிலும் மிஸ்யூஸே பண்ண முடியாது. பசியும் உணவும் கடவுளை விலகி நீங்கள் வாழவே முடியாது. உலகத்தில் எந்த மனிதர்கள் சொன்ன, குருநாதர்கள் சொன்ன, அப்பா அம்மா சொல்லி கொடுத்த, மதம் சொல்லி கொடுத்த, ஜாதி சொல்லி கொடுத்த கடவுள் பசி உணவு கடவுளுக்கு கட்டுப்பட்டு தான் அந்த கடவுள் இருக்கும். ஆனால் இந்த மனிதர்கள் சொல்லி கொடுத்த கடவுள், குருநாதர்கள் சொல்லி கொடுத்த கடவுளுக்கு பசியும் உணவும் கட்டுப்படாது. இதை ஆழ்ந்து சிந்திங்கள். நன்றி, மகிழ்ச்சி. பசி உணவு மகேந்திரன்.